Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரே ஒரு லிக்விட் இருந்தால் போதும், நம்மளோட கிச்சன் மேடை எல்லா பக்கமே நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் சூப்பராக தேய்ச்சி எடுத்துடலாம். அது என்ன லிக்விடுன்னு பார்க்கலாம். அந்த லிக்விட் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த லிக்விட் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டே பொருள் இருந்தால் போதும், நிறைய பொருள் தேவைன்னு அவசியம் இல்லை. அந்த லிக்விட் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலும் எடுத்துருக்கிறேன். பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம எத்தனை இடத்துல நம்ம க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் சோடாப்பு போட்டுக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடாப்பு தான், வேறு எதுவும் இல்லை. ரெண்டு ஸ்பூன் போட்டுருவோம். இந்த சோடாப்பு சேர்த்ததுனால நமக்கு வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணி அடைக்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் அந்த சோடாப்பு சேர்க்குறோம். அடுத்து வந்து இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா வினிகர் சேர்க்க போகிறோம். வினிகர் வந்து அந்த பேட் ஸ்மெல், பிசு பிசுப்பு எல்லாமே இதுவும் காணாமல் ஆக்கிரும். வினிகர் வந்து நல்லா வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த வினிகர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நான் வந்து தண்ணி மூணு பங்கு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு பங்கு அந்த வினிகர் சேர்க்குறேன். நாலு பங்கில் ஒரு பங்கு வினிகர், மூணு பங்கு தண்ணி. அந்த அளவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த பொருள் போட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம ஒரு டம்ளர், ஒரு அரை டம்ளர் எடுக்கிறோன்னா அரை கா ஒரு கால் டம்ளர் தண்ணி, முக் முக்கால்வாசி தண்ணி, ஒரு பங்கு வினிகர், அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிடலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து இது ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணது, எங்கள் வீட்டில் காலியாக இருந்துச்சு, இதில் போட்டுக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இல்லாட்டி நம்ம அப்படியே தெளித்து விட்டு கூட தொடச்சிக்கலாம். என்கிட்ட இருந்தனால நான் போட்டுக்கிறேன். இல்லாதவங்க அப்படியே நம்ம அப்படியே அந்த எந்த இடத்துல துடைக்க போகிறோமோ அந்த இடத்துல தெளித்து விட்டுக்குங்க. தெளித்து விட்டுட்டு அப்புறமா நம்ம தொளிச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸ்ப்ரே பாட்டில் தான் வேணும்னு கூட அவசியமே இல்லை. அவ்வளோதான். நான் வந்து இதை வந்து முதல்ல ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எப்போவுமே இந்த திறந்து திறந்து மூடுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த கை படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பிசு பிசுப்பு கையில் அந்த எந்த எல்லா கையோடும் நம்ம தொடுவோம். பசங்களும் சரி எல்லாமே தொடுவாங்க. அப்படி தொடுறப்போ ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு இருந்த மாதிரி இருக்கும். அந்த பிசு பிசுப்பு தன்மையும் அந்த ஸ்மெல் எல்லாம் போகிறதுக்கு தான் இந்த ஸ்ப்ரே அடிக்கிறோம். நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நல்லா அந்த காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நம்ம வந்து கிச்சன் டவல் வச்சுருப்போம்ல துடைக்கிறதுக்கு, அந்த டவலை வச்சு நான் தொடச்சிக்கலாம். இது வந்து நான் கர்ச்சிப்பு, இதை துடைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இது ஒரு மாதிரி கிளாத்து, இந்த துடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா தொளிச்சு விட்டு தொடங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இதை ஸ்மெல் வராது, அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. நீ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களாங்க, இங்கே பாருங்கள் எப்படி மின்னுது பாருங்கள், பல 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 பலன்னு. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில்.
சூப்பராகிடும். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். முதல்ல எப்படி பிசு பிசுன்னு இருந்தது, இப்போ பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கை வச்ச இடம் எல்லாமே அப்படியே படிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதில் வந்து அந்த பிசு பிசுப்பு அப்படியே இருக்கும். இந்த லிக்விட் போட்டு நம்ம துடைக்கிறனால அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம டைல்ஸு வீட்டில் வச்சுருப்போம் பார்த்திங்களா, கிச்சனில். அதில் வந்து நம்ம எப்படியாச்சும் தெறிக்கும், ஏதாவது தெறிக்கிறப்ப சமைக்கிறப்ப பட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். என்ன தான் நம்ம லைட்டாக தண்ணியை வச்சு துடைச்சாலும் அந்த பிசு பிசுப்பு போகாமல் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி போகிறதுக்கு இந்த லை லிக்விடை மட்டும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நம்ம கையால் அதில் தொடச்சி விட்டுட்டு இல்லாட்டி அந்த துணியில் கூட லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். நம்ம எதை வச்சு துடைக்கிறோமோ அதில் வச்சு சூப்பராக ஆகிடும். அந்த இடத்துல என்ன கறை இருந்தாலும் போயிடும். இது வந்து நல்லா கரையை பளிச்சுன்னு போக வைக்கிற லிக்யூடு நம்ம ரெடி பண்ணியிருக்குது. அப்புறம் வந்து கிச்சன் மேடையில் கிச்சன் மேடையில் கூட நம்ம இதை துடைக்கலாம். செல்ஃபுகளில் தொடச்சி விடலாம். நம்ம கிச்சன் பக்கத்துலேயே இருக்க செல்ஃபில் நிறைய எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். அந்த மாதிரி பிசு பிசுப்பு இருக்கிற செல்ஃபில் கூட நீங்கள் தே இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி எடுக்கலாம். எப்போவுமே சரி, நமக்கு கிச்சன் பக்கத்துலேயே பக்கத்துலேயே நிறைய செல்ஃப் வச்சுருப்போம் பார்த்திங்களா? அந்த செல்ஃபு என்ன இருந்தாலும் நம்ம சமைக்கிற அந்த இதெல்லாம் போய் நமக்கு நிறைய தூசி படிஞ்சு போய் பிசு பிசுப்பாக இருக்கும். அந்த பிசு பிசுப்பு போகிறதுக்கு இந்த லிக்விடத்தை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். நல்லா தொ ஸ்ப்ரே பண்ணிட்டு விட்டுட்டேன் பாருங்கள். நல்லா அழகாக சூப்பராக தொடச்சி எடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. சூப்பராகிடுச்சு அந்த இடமே, சூப்பராகிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாத்ரூம்லலாம் கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி வந்து ரொம்ப சோப்பு அதெல்லாம் பட்டு ரொம்ப ஒரு வெள்ளையான மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாத்ரூமில் இருக்கிற டேப்பு, அந்த தண்ணி திறக்கிற அதில் அதுலேயும் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி பாருங்கள், அந்த இடமும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அப்புறம் வந்து இந்த ஸ்லி கேஸ் அடுப்பு, அந்த அடுப்பு பிசு பிசுன்னு இருக்கிறப்ப இதை போட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடங்க. அடுப்பில் வந்து ஏதாவது கொட்டுச்சுன்னா ஸ்மெல் வர வரும். அந்த ஸ்மெல்லாம் உடனே காணாமல் போயிடும். இதை நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சிங்கன்னா சூப்பராகிடும். லைட்டாக தொடச்சி விட்ற பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி துடைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. சூப்பராக தொடச்சி எடுத்தாச்சு, க்ளீன் ஆகிடுச்சு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராகிடுச்சு. அடுப்பு மேடையும் நம்ம இதை வச்சு தொடச்சி விடலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பக்கத்தில் ஜன்னல் இருக்கும். எப்படியும் நமக்கு அடுப்பு பக்கத்தில் ஒரு ஜன்னல் இருந்தால் தான் சமைக்கிற அந்த இதெல்லாம் வெளியே போகிறதுக்காக நம்ம வச்சுருப்போம். அந்த இடம் சரியான பிசு பிசுப்பு வந்துடும். நம்ம அடிக்கடி என்ன தான் தொடச்சாலும் பிசு பிசுன்னு இருக்கும். அந்த பிசு பிசுப்பெல்லாம் போகிறதுக்கு இந்த லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க எல்லா இடத்துலையுமே. அந்த ஜன்னல் கண்ணாடியில் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு வந்துடும்.
அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் போகும். அந்த வினிகர் வந்து அந்த பேட் ஸ்மெல்லாம் இல்லாமல் பார்க்கும். அதனால் அதை நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். எப்படி தொடச்சி எடுக்கிறேன் பாருங்கள். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணியை வச்சு மட்டும் லைட்டாக தொடச்சி எடுத்தால் போதும். சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். எல்லா இடத்துலையும் தொடச்சி எடுத்துருங்க. சூப்பராகிடுச்சு பாருங்கள் எல்லா இடமும். லைட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்கனாலே போதும். நம்ம இதில் வந்து ரெண்டே பொருள் தான் கலந்து லைட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்கனாலே போதும். நம்ம இதில் வந்து ரெண்டே பொருள் தான் கலந்துருக்கோம். சோடா உப்பு, வினிகர், தண்ணி, அவ்வளோதான். வேறு எதுவும் கலந்துக்கல. மூணு பங்கு தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் சோடா உப்பு போடுங்க, ஒரு பங்கு வினிகர் சேருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காது, ரொம்ப அதிகமாக வினிகர் ஊற்றினாலும் நல்லா இருக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் லிக்விடு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தொடச்சாச்சு பாருங்கள். அதேமாதிரி கிச்சன் பக்கத்தில் இருக்க செல்ஃப் ஏதாவது இருந்தாலும் அதுவும் இதை வச்சு தொடங்க. தொடச்சிதுன்னா அதில் இருக்க பிசு பிசுப்பு எல்லாமே இதில் போயிடும். ஜன்னல் கம்மி எப்படினாலும் நமக்கு தூசி அடைஞ்சிரும் பாருங்கள். அதை இதை வச்சு தொடச்சி எடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ இன்னொரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், சி யூ.